ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணம் சதியா அல்லது விதியா? ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார், அனைவரும் அறிந்த விடயம். இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக செயற்பட்டவர் ebrahim raisi, பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயற்பட்டவர். உண்மையில் இந்த சம்பவத்தின் பின்னணியில் மறைந்திருப்பது என்ன? முழுமையாக ஆராயலாம். உங்களோடு நான் லெனின். ஈரான் மற்றும் அசர்பைஜான் எல்லை பகுதியில் நீரணை ஒன்றை திறப்பதற்கு சென்று திரும்பும் போது ஏற்பட்ட விபத்தில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அமீர் அல் துல்லாகியன் ஆகியோர் உயிரிழந்தனர். குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கிஸ்கலாசியிலிருந்து புறப்பட்டு சிறிது நேரத்துக்குள்ளேயே ஈரான் ஜனாதிபதி மற்றும் அவருடன் பயணித்த அந்நாட்டு வெளியுறவு செயலாளர் அமீர் அப்துல்லாகியன் ஆகியோரின் தொடர்புகள் துண்டிப்பாகியிருந்தன. எனினும் குறித்த இருவரும் பயணித்த ஹெலிகாப்டர் விமான ஓடுபாதையில் பயணிக்கவில்லை என்பதனை கட்டுப்பாட்டு அறை தெரிந்து கொண்டது. சடுதியாக செயல்பட்ட ஈரானிய அரசாங்கம் துருக்கிய அரசாங்கத்திடம் கோரிய உதவிக்கமைய அதிநுட்பம் கொண்ட ட்ரோன் கேமரா ஒன்றினை அனுப்பி தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்தது. வெப்பத்தை அறிந்து சமிக்ஞை வழங்கும் அந்த கேமராவின் வாயிலாக ஈரான் ஜனாதிபதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் பயணித்த விமானம் விபத்துக்குள்ளானமை உறுதி செய்யப்பட்டது. இந்த தகவல்களை பகிர்ந்து கொண்ட துருக்கிய அரசாங்கம் ஈரானிய அரசாங்கத்துடன் தகவல்களை பரிமாறிக்கொண்டது. இதனைத் தொடர்ந்து விபத்து நிகழ்ந்த இடத்திற்கு ஈரானிய அரசாங்கம் மீட்புக் குழுவினை அனுப்பியது. விபத்து நடைபெற்றதை உறுதி செய்த மீட்புக் குழு எவரும் உயிருடன் இல்லை என அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஈரானிய அரச ஊடகம் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட ஹெலிகாப்டரில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக அறிவித்திருக்கின்றது. ஒரு விமானம் அல்லது ஹெலிகாப்டர் ஒன்று புறப்படுவதற்கு முன்னதாக எதையெல்லாம் சரிபார்க்க வேண்டும், எதனையெல்லாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும், எதையெல்லாம் தனது கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பில் வைத்திருக்க வேண்டும் என்பது தொடர்பில் விதிமுறைகளும் காணப்படுகின்றன, சட்டத்திட்டங்களும் காணப்படுகின்றன. இவை எல்லாமே இந்த விபத்திற்கு முன்னதாக புறப்பட்ட ஹெலிகாப்டரின் விமானிகள் கடைபிடித்திருக்கின்றனரா? இதுவரை வெளியாகிய தகவல்களின்படி அது உறுதிப்படுத்தப்படவில்லை என்றே கூற வேண்டும். ஒரு விமானம் அல்லது ஹெலிகாப்டர் ஒன்று புறப்படுவதற்கு முன்னர் காற்றின் வேகம் உள்ளிட்ட காலநிலை தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏவியேஷன் என அழைக்கப்படும் விமானம் பயணிப்பதற்கான வழி வரைபடத்தினை பெற்றிருக்க வேண்டும். பயணிகளின் எண்ணிக்கை, VIP, குழந்தைகள் மற்றும் அங்கவீனமுற்ற பயணிகள் தொடர்பிலும் அறிந்திருக்க வேண்டும். பைலட், கோ பைலட், ஏர் ஹோஸ்டஸ் மற்றும் பயணிகளுக்கு தேவையான உணவு, விமானத்திற்கு தேவையான எரிபொருள் அதாவது A1 jet oil காணப்படுகின்றதா என முன்கூட்டிய அறிக்கை பெற்றிருக்க வேண்டும். விமானியின் அனுமதி பத்திரம் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதனை கட்டுப்பாட்டு அறை அறிந்து வைத்திருக்க வேண்டும். மீள் பரிசீலனை செய்திருக்க வேண்டும். ஒரு விமானம் அல்லது ஹெலிகாப்டர் ஒன்று புறப்படுவதற்கு முன்னதாக விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு கொண்டு காலநிலை தொடர்பில் அறிந்திருக்க வேண்டும். ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னதாக குறித்த பகுதியில் எவ்வாறு காலநிலை நிலவியது, தற்போது எவ்வாறு காலநிலை நிலவுகின்றது, இது தொடர்பில் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு அந்த அறிக்கையை விமானிகள் பெற்றிருந்தால் நிச்சயம் பயணித்திருக்க வாய்ப்பில்லை. இருந்தும் ஏன் விமானிகள் பயணித்தனர் என்ற சந்தேகம் அனைவரின் மத்தியிலும் காணப்படுகின்றது. தற்போது செயற்கை மலைகள் உருவாக்கப்படுகின்றன, செயற்கையாக மழை பெய்ய வைக்கப்படுகின்றது. உண்மையில் திட்டமிட்டபடி அங்கு ஏதேனும் காலநிலை மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டனவா? இதற்கு அண்மையில் துபாயில் பெய்த கடும் மழையும் உங்களுக்கு ஒரு உதாரணமாக எடுத்துக் கொள்ளலாம். உண்மையில் திட்டமிட்டபடி காலநிலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டனவா அல்லது விமானிகளின் தொடர்பு திட்டமிட்டபடி துண்டிக்கப்பட்டனவா? இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய இரண்டும் குறித்த துறைகளில் தேர்ச்சி பெற்றவை என்பதனால் குறித்த விமானிகளின் தொடர்பு கட்டுப்பாட்டு அறையுடன் துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகமும் தற்போது எழுந்திருக்கின்றது. பொதுவாகவே ஒரு நாட்டின் தலைவர் தனது நாட்டுக்குள்ளேயே ஒரு விஜயத்தினை மேற்கொள்ளும் போது தனது நாட்டு விமானத்தினையோ அல்லது ஹெலிகாப்டரையோ தான் பயன்படுத்துவார். அவ்வாறு பயன்படுத்தும் போது தனது நாட்டின் விமானிகளே அதனை செலுத்துவார்கள். அந்த வகையில் இந்த ஹெலிகாப்டரை செலுத்தியவர்கள் ஈரானியர்களா அல்லது வெளிநாட்டவர்களா? ஈரானியர்களாயின் அமெரிக்கா, இஸ்ரேல் அல்லது வேறொரு சக்தி இவர்களை கூலிகளாக பயன்படுத்தி இருக்கின்றதா என்ற சந்தேகமும் தற்பொழுது எழுந்திருக்கின்றது. ஒரு விமானம் அல்லது ஹெலிகாப்டர் புறப்படுவதற்கு முன்பதாக ஒரு விமானியின் ஆசனத்திலிருந்து குறைந்தபட்சம் 1 கிலோமீட்டர் தூரம் வரை தெளிவாக காணப்படுவது அவசியமாகும். விமானியின் கண்களுக்கு அந்த காலநிலை, விமான ஓடுபாதை தெளிவாக புலப்பட வேண்டும் என்பதே இங்கு கூறப்படுகின்றது. ஆனால் விபத்து நடந்த சில மணித்தியாலங்களிலே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அரை கிலோமீட்டருக்கும் குறைவான தூரமே தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருந்தது என ஆய்வில் தெரிவிக்கப்படுகின்றது. முதல் விசாரணைகளிலும் அறிய கிடைத்திருக்கின்றது. அவ்வாறிருக்க விமானிகள் ஏன் இந்த விமானத்தை செலுத்தினர் என்ற சந்தேகமும் தற்போது எழுந்திருக்கின்றது. ஈரானிய ஜனாதிபதி ஹெலிகாப்டருக்குள் ஏறிவிட்டார். அனைத்து விடயங்களும் சரிபார்க்கப்பட்டன. விமானம் புறப்படுவதற்கு தயாராக இருக்கின்றது. விமானிகள் கட்டுப்பாட்டு அறையுடன் கதைத்து தனது பயணத்தை உறுதிப்படுத்திக் கொண்டனர். உண்மையில் விமானிகள் கட்டுப்பாட்டு அறையுடனா கதைத்தனர் அல்லது வேறு எந்த சக்திகளுடனும் பேரம் பேசப்பட்டதா? இது தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.
ஆனால் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் கருப்பு பெட்டி கிடைத்த உடனேயே முழுமையான விசாரணைகள் என்ன நடந்தது என்பது தொடர்பில் ஆராயப்படும். விபத்து நடந்த சில மணித்தியாலங்களிலேயே ஈரான் நாட்டிலுள்ள ஈரானிய மக்கள் ஜனாதிபதி உள்ளிட்ட அனைவரும் உயிர் பிழைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்த காட்சிகள் அனைவரையும் நெகிழ வைத்திருக்கின்றது. அந்த வகையில் இலங்கைக்கு வந்து சென்ற ஈரானிய ஜனாதிபதியை எம்மாலும் மறக்க முடியாது. நாம் இறைவனுக்குரியவர்கள், அவனிடமே மீட்கப்பட்டுள்ளோம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.